தமிழ்நாட்டில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது கேட்டர்பில்லர் நிறுவனம். திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கட்டுமான கருவிகள் உற்பத்தியை விரிவாக்கம் செய்ய ஒப்பந்தம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு அக்டோபர் பதினைந்தாம் தேதி தள்ளி போவதாக தகவல். இருபத்தி மூன்றாம் தேதி நடத்துவதற்கு குறுகிய காலமே இருப்பதால் மாற்றப்படுவதாக தகவல். திமுகவில் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. கட்சிக்கு வந்தவுடனே பொறுப்பு கிடைக்க வேண்டும் என இளைஞர்கள் நினைக்கக்கூடாது எனவும் அறிவுரை.
இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அதுக்கு ஒரு காலம் முடிஞ்சு போய்விடும். எனவே இளைஞனுக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள்.
மதுரையில் பெண்கள் தங்கும் விடுதியில் ஃப்ரிட்ஜ் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் பலி. விடுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்த நிலையில் உரிமையாளர் கைது. மதுரையில் தீ விபத்துக்குள்ளான கட்டடத்தை கடந்த ஆண்டே இடிக்க நோட்டீஸ் அனுப்பிய மாநகராட்சி. மருத்துவமனைக்கு அனுமதி பெற்றுவிட்டு விடுதி நடத்தி வந்ததும் அம்பலம். பாலியல் உறவு குறித்த சர்ச்சை வீடியோ குறித்து மகாவிஷ்ணுவிடம் போலீசார் விசாரணை. வெளிநாட்டு பண பரிவர்த்தனை குறித்தும் விசாரணை நடத்த உள்ளதாக தகவல். மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க அதிமுகவை தொடர்ந்து விஜய்க்கும் திருமாவளவன் அழைப்பு. மது ஒழிப்பில் நம்பிக்கை இருந்தால் வரலாம் என பேட்டி.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார், அவருக்கான ஒரு அழைப்பு விடுப்பீங்க.
இது நல்ல கேள்வி. நேற்று யாரும் கேட்கல, இன்னைக்கு கேட்டிருக்கிறீங்க. ஆ, அதுதான் அவரு அவருக்கும் மது ஒழிப்பில் உடன்பாடு இருக்கும் இல்லையா? கட்டாயமாக அவரும் வரலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக விரும்பும் மெகா கூட்டணி அமைய விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு முதற்படி. நியூஸ் எயிட்டினின் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு கருத்து. நாகை மீனவர்கள் மீது தொடரும் இலங்கையின் தாக்குதல்களை கண்டித்து வேலை நிறுத்தம். இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகுகள். பொங்கல் பண்டிகையையொட்டி ஜனவரி பத்தாம் தேதிக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடக்கம். பெரும்பாலான ரயில்களில் சில நிமிடங்களில் விற்று தீர்ந்த டிக்கெட்டுகள்.
இன்று நடைபெறுகிறது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் வெள்ளையனின் இறுதிச் சடங்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் சுமார் நாற்பதாயிரம் கடைகள் அடைப்பு. சிதம்பரம் அருகே காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஒரு குழந்தை உள்பட ஐந்து பேர் உயிரிழந்த சோகம். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் தொடரின் நூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்றார் தமிழக வீராங்கனை அபிநயா. ஒன்பது பதக்கங்களுடன் பட்டியலில் முதலிடத்தில் இந்தியா. மதுபோதையில் சிறுவன் உள்ளிட்ட இருவரை தாக்கிய விவகாரத்தில் பாடகர் மனோவின் இரு மகன்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சோமசுந்தரம். சோமசுந்தரம், முழுமையான விவரங்கள்.
வணக்கம் ஜெனிஃபர். நேற்று முன்தினம் இரவு வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியில் பாடகர் மனோ வீட்டின் எதிரே அவருடைய இரு மகன்கள் மது போதையில் பதினாறு வயது சிறுவன் உட்பட இருவரை கொடூரமாக கட்டையால் தாக்கினர். இது தொடர்பாக அந்த சிறுவர்கள் உட்பட இருவர் அளித்த புகாரின் பெயரில் வளசரவாக்கம் போலீசார் முதல் தகவல் அறிக்கை, அதாவது வழக்கு பதிவு செய்து இருவரை முதற்கட்டமாக கைது செய்தனர். இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாடகர் மகன், அதாவது மனோவின் மகன்கள் ரஃபி பாபு, ஷாகிர் பாபு இருவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் வீட்டில் இல்லாத காரணத்தால் அவர்களை பிடிப்பதற்காக தற்போது வளசரவாக்கம் போலீசார் தனிப்படை அமைத்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் இசிஆர் பகுதியில் பதுங்கி இருப்பதாகவும் செல்போன் சிக்னலை வைத்து அவர்கள் கடைசியாக இருந்த இடம் சி இசிஆரை காட்டுவதால் அந்த இடத்திற்கு தனிப்படை போலீசார் தற்போது விரைந்துள்ளனர். மேலும் வளசரவாக்கம் காவல், அதாவது போலீசார் சார்பில் ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார் பாடகரின், அதாவது மனோவின் மகன்களை தேடி தற்போது சென்றுள்ளனர். மேலும் இருவரின் போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ள காரணத்தால் சிக்னல் மூலம், அதாவது சிடிஆர் மூலம் கண்காணித்து தற்போது இசிஆர் பகுதியில் இருப்பதை தெரிய வந்ததை அடுத்து அங்கு தலைமறைவாக உள்ள இருவரை தேடி போலீசார் விரைந்துள்ளனர் என்பது தற்போதைய தகவல், முதற்கட்ட தகவலாக இன்று வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் ஏற்கனவே பாடகர் மனோ வீட்டில் வேலை பார்த்த விக்னேஷ் மற்றும் தர்மா என இரண்டு பேரை நேற்று போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் பாடகர் மனோ தற்போது சென்னையில் இல்லாத காரணத்தால் அவர் ஏதோ இசை நிகழ்ச்சிக்காக அமெரிக்கா வெளிநாடு பயணம் சென்றுள்ளதால் இன்று சென்னை வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும்
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சோமசுந்தரம்.
மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசியதாக கைது செய்யப்பட்டிருக்கும் மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுவை காவல்துறையினர் திருப்பூர் அழைத்துச் செல்கின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, அதாவது சென்னை அசோக் நகரில் பள்ளியில், அதாவது அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மகாவிஷ்ணு என்பவர் தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது நீதிமன்ற காவலில் இருந்து அவர் மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சைதாப்பேட்டை காவல்துறையினர் அவரிடம் விசாரணை செய்வதற்காகவும் அவர் எது மாதிரியான பணிகளில் ஈடுபட்டிருந்தார், என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவர் அதாவது அவருடைய பரம்பொருள் அறக்கட்டளை மூலமாக எடுத்து வந்தார், மேலும் என்னென்ன மாதிரியான பள்ளிகளில் அவர் தொடர்ந்து சொற்பொழிவுகள் ஆற்றினார் என்பது போன்ற தகவல்களை சேகரிப்பதற்காகவும் அவரது அறக்கட்டளையானது சீரான முறையில், அதாவது சட்டப்படி நடைபெற்றதா அல்லது அதில் ஏதேனும் விதிமுறைகள் உள்ளனவா என்பது போன்று பல வகைகளையும் விசாரிப்பதற்காக தற்பொழுது அவரை அழைத்துக் கொண்டு திருப்பூரில் அமைந்துள்ள திருப்பூர் திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் அறக்கட்டளைக்கு அழைத்து வருகின்றனர். இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது ஒரு அரை மணி நேரம் அளவில் அவர்கள் இங்கு வரலாம் என எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவிநாசி போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாது தற்பொழுது மகாவிஷ்ணு இந்த அறக்கட்டளைக்கு அழைத்து வரப்படக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான செய்தியாளர்கள் அந்த பரம்பொருள் அறக்கட்டளை முன்பு குவிந்த சூழ்நிலையில் அங்கு வந்த அறக்கட்டளையினுடைய ஊழியர்கள் அந்த அதாவது முகப்பு வாயிலை அடைத்துவிட்டு அதனை பூட்டி யாரும் உள்ளே வராதவாறு தடுத்திருக்கின்றனர். இதன் காரணமாக செய்தியாளர்களால் உள்ளே சென்று செய்தி சேகரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுது இந்த பகுதியில் மகாவிஷ்ணுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடலாம் என்ற ஒரு தகவலை அடுத்து அவிநாசி போலீசார் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதன் காரணமாக தற்பொழுது திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலாஜி.